பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உயர்மட்ட மேம்பாலம் திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி VR Latha திறந்து வைத்தார். Krishnagiri மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் குடும்ப நல நீதிமன்றம், குற்றவியல் நீதிமன்றம், சிவில் நீதிமன்றம், லோக் அதாலத் என மாவட்ட அளவில் முக்கிய நீதிமன்றங்கள் செயல்பட்டு வருகிறது. மாவட்ட நீதிமன்ற கட்டிடங்களை இணைக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான உயர்மட்ட மேம்பாலம் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதில் மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி VR Latha கலந்து கொண்டு உயர்மட்ட மேம்பாலத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நீதிமன்றங்களை இணைக்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் எளிதில் நீதிமன்றத்திற்கு வருவதற்கும் ஒரு நீதிமன்றத்திலிருந்து மற்ற நீதிமன்றத்திற்கு எளிதில் செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். இதில் மாவட்ட நீதிபதிகள், பார் கவுன்சில் தலைவர் வழக்கறிஞர் கோவிந்தராஜலு, செயலாளர் சக்தி நாராயணன், துணைத் தலைவர் குமாரசாமி, துணைத் தலைவர் கலையரசி, துணைச் செயலாளர் சிவசக்தி குமரன், நூலகர் ஃபரூக், மூத்த வழக்கறிஞர் தேவராஜன், வழக்கறிஞர்கள் தமிழ், சுரேகா, சபியுல்லா, முருகன், ராம்குமார் உள்ளிட்ட Krishnagiri மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தினர் ஏராளமானோர் இருந்தனர்.
நமது சங்கத்தின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டு இந்த மாவட்ட நீதிமன்ற பழைய கட்டிடத்திலிருந்து புதிய கட்டிடத்திற்கு நமது வழக்கறிஞர்கள், வழக்காளிகள், நீதிபதிகள், பணியாளர்கள் ஆகிய அனைவருமே முதல் மாடியிலிருந்து இரண்டாம் மாடிக்கு செல்வதற்காக தாண்டி தாண்டி செல்ல வேண்டியதாக இருந்தது. அதனால் வயதானவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். அதை கருத்தில் கொண்டு நம்முடைய உயர்நீதிமன்ற உத்தரவை பெற்று நமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்வகுமார் அவர்களின் பாராளுமன்ற நிதி திட்டத்தின் கீழ் அவர் இந்த உயர்மட்ட பாலம் கட்டுவதற்காக ரூபாய் 15 லட்சம் ஒதுக்கீடு செய்தார்கள். அதன் அடிப்படையில் உயர்நீதிமன்றம் பின்பு அனுமதி அளித்தது. அந்த தொகையை கொண்டு இந்த உயர்மட்ட பாலம் தற்போது திறக்கப்பட்டு நம்முடைய முதன்மை மாவட்ட நீதிபதி அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள். அதை நாங்கள் உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். இது எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். திட்டத்திற்கு உதவி செய்த நமது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்வகுமார் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்று இந்த திறப்பு விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த நமது முதன்மை மாவட்ட நீதிபதி அம்மா திருமதி லதா அவர்களுக்கும் நமது சங்கத்தின் சார்பிலே நமது பணிவோடு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.